ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் இது உன் வாழ்விற்கான வேத வாக்காக நிச்சயம் அமையும். உன்னுடைய மனம் முழுவதும் எந்த எந்த எண்ணங்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது, அந்த எண்ணங்களில் இருக்கக்கூடிய வலிமை என்ன, உறுதி என்ன, எந்த விஷயத்தில் நீ உறுதியாக இருக்கின்றாய், எந்த விஷயத்தில் உன்னுடைய மனம் பலவீனமாக இருக்கின்றது என்று எல்லாமே எனக்கு தெரியும். உறுதியாக இருக்கக்கூடிய விஷயத்தில் உன்னுடைய செயல்பாடுகளில் ஒரு துரிதம் தெரிகின்றது. உறுதி இல்லாமல் பற்றற்று இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பலவீனமாகவும் தெரிகின்றது. பலவீனமான விஷயங்களில் உன்னுடைய முயற்சி சிறிதும் இல்லாமல் பின்வாங்கவும் செய்கின்றாய். எது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த நேரம் வரும் பொழுது உன்னுடைய பலவீனமான மனம் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை சில நேரங்களில் இழக்கும்படியான நிலைமையும் இருக்கின்றது. எல்லா விஷயங்களிலும் நீ உறுதியோடு இருந்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அப்படி எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய மனமானது உறுதியாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறி உனக்கு கிடைக்கக்கூடிய வரங்களை எல்லாம் முழுமையாக நீ பெற்றும் விடுவாய். பல நேரங்களில் பழனியிலிருந்து நேரடியாக பேசியிருக்கின்றேன், திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக பேசியிருக்கின்றேன், என்னுடைய ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து உன்னோடு நான் நேரடியாக பேசியிருக்கின்றேன். அந்த வார்த்தைகளை எல்லாம் நீ செவியார கேட்கக்கூடிய புண்ணியத்தை இந்த ஜென்மத்தில் பெற்றும் விட்டாய். இப்படி பல புண்ணியங்களை செய்திருப்பதால் என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை எப்படி நலமில்லாமல் போகும்? எல்லா நலன்களையும் நான் ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கரமானது சில சமயங்களில் அதை பெற முடியாமல் தவித்தது. அப்படி தவித்ததற்கு காரணங்கள் என்ன என்று தெரியுமா? உன்னுடைய கர்மாவையும் தாண்டி நீ உன்னுடைய முயற்சிகளில் பின்னோக்கி சென்றதும் காரணமாக அமைந்திருக்கின்றது. சிலர் உன்னை அப்படி பின்னோக்கி இழுத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னுடைய நிலையை தடுமாற வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நீயே உன்னுடைய வாழ்க்கையை பாடுபட்டு கொண்டு வாழ்ந்து வருகின்றாய். இதில் சிலருடைய வேலைகள் என்பது உன்னுடைய பாடுகளை அதிகப்படுத்துகின்றது. அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி விடுவேன். யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றார்களோ, சங்கடங்களை கொடுக்க நினைக்கின்றார்களோ அவர்கள் உனக்கு வேண்டாம்.
வேண்டாம் என்று உன் மனம் எவையெல்லாம் சொல்லுகின்றதோ அவற்றையெல்லாம் விலக்க நீ தயாராக வேண்டும். நிஜமான வாழ்க்கைக்கு நீ வர வேண்டும். கற்பனையிலேயே பல நேரங்களில் மூழ்கி விடுகின்றாய். நிஜத்திற்கு வா, நிஜ உலகத்தை பார். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னுடைய கண்களை, அறிவு கண்களை திறந்து முழுமையாக பார். யார் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதில் கவனம் வை. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் கவனம் வை. கவனம் மட்டும் வை. அதை மனதில் வரை கொண்டு சென்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. வருத்தப்படுவதற்கு கவனம் வைக்க வேண்டியது இல்லை. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் கவனத்தை வைக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் என்ன சொல்லுகின்றதோ அதை கேள். அந்த ஆழ் மனதில் பேசிக்கொண்டிருப்பவன் உன்னுடைய முருகன் நான். என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய செவிகளில் கேட்க வேண்டுமானால் உன்னுடைய மனம் அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இருக்க. எத்தனை காலம்தான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது என்று நினைத்து சோர்ந்து போகாதே. கிடைத்திருக்கின்ற காலம் இது பொன்னான காலம். நம் வாழ்க்கையை எப்படி இறைவனுடைய அருளால் நல்லபடியாக கொண்டு செல்வது என்று உன் மீது நீ நம்பிக்கை வைத்து, இறைவனின் மீதும் நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ முயற்சி செய். உன்னுடைய முயற்சி அனைத்தும் திருவினை ஆகும். இந்த முருகனின் திருவிளையாடலால் உன்னுடைய வாழ்க்கை பல முன்னேற்றத்தை காணும். என்னுடைய ஆலயத்திற்கு வா, நான் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். வந்து என்னை ஒரு முறை நன்றாக பார்த்துக்கொள். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக என்னுடைய பாதத்தில் வைத்துவிட்டு என்னை ஒரு முறை நன்றாக பார்த்துவிட்டு சிறிது நேரம் கண்களை மூடி அமர்ந்தும் கொள். நீ என்னை ஒரு முறை உற்று பார்த்தாய் அல்லவா? அப்படியே என்னுடைய திரு உருவம் உன்னுடைய கண்முன் வந்து நிற்கும். அப்படி வந்தால் என்னுடைய அருளாசி முழுவதுமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று அர்த்தம். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் என்னுடைய காலடியில் கொட்டினாய் பார்த்தாயா? அந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக இறங்கி செயல்படுவேன். அத்தனையையும் தீர்த்து வைத்து சுமூகமான முடிவை உனக்கு கொடுத்து மகிழ்வேன். உன் வாழ்விற்கு எது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ சர்வ நிச்சயமாக அது அனைத்துமே கிடைக்கும். உன் வாழ்க்கை மலரும்படி மிக பெரிய மாற்றமானது இன்றைய தினமே ஏற்படவும் ஆரம்பிக்கும். உன்னுடைய குடும்பத்திற்கும் உனக்கும் எப்பொழுதும் தாயாகவும் தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து நீ எதிர்பார்த்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக செய்தும் கொடுப்பேன். குடும்பத்தில் ஒற்றுமை என்பது வளரும். நோயானது தீரும். பகை என்ற ஒன்று உன்னுடைய வாழ்வில் இல்லாமல் போகும். அனைவரோடும் அன்பு பாராட்டி நலமாக சந்தோஷமாக மனதிற்குள் எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாமல் அனைவரையும் நலமோடு பாவித்து உன் வாழ்க்கையும் நலமாக இருக்கும். இதுவரை நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் ஏராளமானது. காத்திருப்பு பட்டியலிலிருந்து விலகி உன் கரங்களை வந்து சேரக்கூடிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விட்டது. நொடி பொழுதில் அத்தனையையும் கொடுத்து மகிழ்வேன். உன்னுடைய வாழ்க்கையை நலப்படுத்தி காண்பிப்பேன். வைரம் எந்த அளவிற்கு மதிக்கப்படுகின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் என்னால் மதிக்கப்பட்டு அது மெருகேற்றி தரப்படும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கான வெளிச்சத்தை கொடுக்க போகின்றவன் இந்த முருகன். என்னுடைய நினைவானது உன்னுடைய மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உன்னை கைவிடாமல் காக்கும் தெய்வம் நான். நீ என்னிடம் கேட்ட அத்தனையையும் கொடுத்து மகிழும் தெய்வம் நான். நீ கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். உன்னை பார்ப்பவர் கண்களுக்கு இனி நீ புது பொலிவோடு ஒரு பிரகாசத்தோடு ஜொலி ஜொலிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யத்தையும் தேஜஸையும் கொடுத்து நான் மகிழ்வேன். உன் வீடு தேடி இனி பல நன்மைகள் வரும். உன் மனம் குளிரும்படி பல நிகழ்வுகள் நடக்கும். நன்றி முருகா, நன்றி முருகா, நன்றி முருகா என்று கோடி முறை உன் நாவானது மனதிற்குள் எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும்.